இதற்கு பிறகு இருநாட்டு தீர்வை அங்கீகரித்து பலஸ்தீனிய அரசை உருவாக்க முடியாதா? இதற்கு காரணம் என்ன? இனி பலஸ்தீனிய நாட்டை உருவாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதைத்தான் பலஸ்தீனிய போராளிகளும் ஆரம்பத்திலிருந்து குறிப்பிடுகின்றார்களா? 2014ஆம் ஆண்டு gaza வின் யுத்தத்தின் போது தப்பித்த தளபதியை தற்போது வேட்டையாடிய பலஸ்தீனிய போராளிகள். gaza வின் கடற்கரைகளிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்ட அமெரிக்க துறைமுகம். ஐநாவின் பாதுகாப்பு சபையில் ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்ட எச்சரிக்கை செய்தி. பலஸ்தீனிய மக்களுக்கு உணவை பெற்றுக் கொடுப்பதற்காக யமன் தலைமைகள் முன்வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தெற்கு துறைமுகமான ஈலாத் துறைமுகம் முழுமையாக திவாலாகி விட்டதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 மாதமாக யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தில் வெற்றிகரமான முற்றுகையினை தொடர்கின்றார்கள். இந்த முற்றுகையின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தெற்கு துறைமுகமான ஈலாத் துறைமுகத்திற்கு எந்த விதமான கப்பல்களும் பயணிக்கவில்லை. மேலும் குறித்த துறைமுகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சரக்கு கப்பல்களும் ஆப்பிரிக்காவினை சுற்றி மத்திய தரை கடலினூடாக ஹைஃபா துறைமுகத்தை அடைந்திருந்தன. இந்த ஈலாத் துறைமுகத்தின் மூலமாக வாகன ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் உணவுப் பொருட்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான விடயங்களை நடைபெற்றிருந்தன. இந்த துறைமுகத்தின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒவ்வொரு மாதமும் மில்லியன் டாலர்களில் லாபம் ஈட்டியது. அது மட்டுமல்லாமல் குறித்த துறைமுகத்தை இலக்காக வைத்த ஈலாட் பிரதேசத்தில் அதிகளவான தொழிற்சாலை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த 10 மாதமாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த முற்றுகையின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த துறைமுகத்தினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. எனவே தற்போது இந்த துறைமுகமானது முழுமையாக திவாலாகி விட்டது என்பதனை துறைமுகத்தினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரியை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் யமன் உச்ச அரசியல் சபையினுடைய உறுப்பினர் அலி அல் ஹூதி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு gaza விற்குள்ளே உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் அனுமதித்தால், பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான எல்லா விதமான உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினூடாக அனுமதித்தால், அதிலும் குறிப்பாக வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு அனுமதித்தால் அதற்கு ஈடாக ஈலாட் துறைமுகத்தை நோக்கி கப்பல்களை அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாகவும் அலி அல் ஹூதி அவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். கடந்த 2 மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை முழுமையாக மூடியுள்ளது. மேலும் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினூடாக கொண்டு செல்லப்படக்கூடிய அனைத்து உணவு வண்டிகளும் நிவாரணப் பொருட்களை உள்ளடக்கிய வண்டிகளும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் தற்போது gaza முழுவதும் பட்டினியினுடைய நிலைமையானது அதிகரித்து வருகின்றது.
அதிலும் குறிப்பாக வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் பட்டினியின் கொடூரத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த 2 மாதமாக வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு எந்த விதமான உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் கொண்டு செல்லப்படவில்லை. எனவே இப்படியான நிலைமையில் பலஸ்தீனிய மக்களுக்கு உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் வழங்க வேண்டும் என்பதற்காகவே யெமன் அன்சாருல்லாவினுடைய தலைமைகள் இவ்வாறான உடன்படிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வளவு உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் பலஸ்தீனிய மக்களுக்கு அனுமதிக்கின்றதோ அதே அளவிலான சரக்கு கப்பல்களை செங்கடல் பிரதேசத்தினூடாக அனுமதிப்பதற்கும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர் விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். பல அரபு நாடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மறைமுகமாக எல்லா விதமான உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில் யெமன் ஹவுதி இராணுவத்தினர் பலஸ்தீனிய மக்களுடைய பட்டினியை போக்குவதற்காக எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சியானது வரவேற்கத்தக்க விடயமாகும். மேலும் இந்த செயற்பாடானது யெமன் மக்களும் யெமன் அரசும் பலஸ்தீனிய மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய உண்மையான அன்பையும் பிரதிபலிக்கின்றது. அத்தோடு அமெரிக்காவினதும் பிரித்தானியாவினதும் போர் விமானங்கள் ஒன்றிணைந்து கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் யெமன் மீது 4க்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. யெமனினுடைய தென்மேற்கு பிரதேசத்தினை இலக்கு வைத்து இந்த வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்களை தொடர்ந்து யெமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்று மாலையும் செங்கடல் பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ட்ரோன்கள் மூலமாகவும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலமாகவும் அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் தற்போதைய சூழ்நிலையிலும் யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினர் அமெரிக்க கடற்படைக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் அல் அக்பர் பத்திரிகையானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஒரு எச்சரிக்கை ஒன்றினை விடுத்திருந்தார். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தலைமைகள் மாயைகளை நம்புகின்றார்கள். லெபனானுக்கு எதிரான முழுநீள போரானது தங்களை gaza வின் சதுப்பு நிலத்திலிருந்து வெளியேற்றும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் நம்புகின்றார்கள். gaza வின் யுத்தகளத்திலே அடைந்திருக்கக்கூடிய தோல்வியை லெபனானுக்கு எதிரான முழுநீள போரின் மூலமாக சரி செய்து விடலாம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் நம்புகின்றார்கள். உண்மையிலேயே இது ஒரு கற்பனை மற்றும் ஆபத்தான தவறான கணக்கீடாகும். இந்த நிலைமையானது பிராந்தியத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டையும் மீறிவிடும். லெபனான் ஒரு சுதந்திர நாடாகவே இருக்கின்றது. லெபனான் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் கடுமையான பதிலடிகள் வழங்கப்படும். பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் மற்றும் எதிர்ப்பினுடைய அச்சுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இதற்கான பதிலடிகளை வழங்குவதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள் என்றும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதாவது கடந்த 2 வாரமாக ஈரானிய தலைமைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான எல்லா விதமான எச்சரிக்கைகளையும் வழங்கி வருகின்றார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசியல் தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் தொடர்ச்சியான வீராப்பான கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தலைமை அதிகாரி ஹலேவி இவ்வாறு தெரிவித்துள்ளார். லெபனான் மீது படையெடுப்பை மேற்கொள்வதற்கான அனைத்து விதமான திட்டங்களும் தற்போது பூர்த்தி அடைந்துள்ளன. மேலும் அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளத்தினுடைய தளபதி லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பது தொடர்பான அனைத்து விதமான திட்டங்களையும் எங்களுக்கு சிறப்பாக வகுத்து தந்துள்ளார் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். அதாவது லெபனானுடனான முழுநீள போரொன்றினை எவ்வாறு ஆரம்பிப்பது, தரைவழி தாக்குதல்களை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பான அனைத்து விதமான திட்டங்களையும் அமெரிக்க தரப்பினரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கியுள்ளார்கள். மேலும் இவற்றினை உறுதி செய்யும் முகமாக இந்த வார இறுதியில் அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்வார் என்றும் அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.
அடுத்து இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானினுடைய டயர் பிரதேசத்தில் வான்வழி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இந்த வான்வழி தாக்குதலிலே லெபனானில் உள்ள இஸ்லாமிய குழுவினுடைய தலைவர் முகமது ஹம்தி ஜபாரா அவர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார். இவர் லெபனான் இஸ்லாமிய குழுவினுடைய மிக முக்கியமான தலைவராக கருதப்படுகின்றார் என்றும் லெபனான் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்றைய தினம் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் தொடர்பாக மனித உரிமை கண்காணிப்பு நிறுவனம் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த அறிக்கையிலே அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் தொடர்பாக பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையானது விசாரணைகளை மேற்கொண்டு இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என்பதனையும் உறுதி செய்திருந்தது. இப்படியான நிலைமையில் தான் தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத அரசுக்கு ஆதரவாக மனித உரிமை கண்காணிப்பு நிறுவனம் இந்த அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அத்தோடு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலின் போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினரே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மக்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் பணைய கைதிகளாக பிடிபடக்கூடாது என்பதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாங்கிகள் மூலமாகவும் ஹெலிகாப்டர்கள் மூலமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு எதிராகவே தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இதன் மூலமாகத்தான் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் உயிரிழந்திருந்தார்கள். இவற்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகமான ஹாரெட்ஸ் ஊடகமும் நிரூபித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் போராளிகள் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலின் போது பாலியல் துஷ்பிரயோகங்களிலும் ஈடுபட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை விசாரணைகளை மேற்கொண்டு இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் போலியான குற்றச்சாட்டுகள் என்பதனை நிரூபித்துள்ளது. இப்படியான நிலைமையில் தான் மனித உரிமை கண்காணிப்பு நிறுவனம் இந்த அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அத்தோடு குறித்த அறிக்கை தொடர்பாக ஹமாஸ் தரப்பினரும் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார்கள். மனித உரிமை கண்காணிப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் உள்ள விடயங்களை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம். மேலும் இந்த அறிக்கையினை அவர்கள் திரும்பி பெறவும் இதற்காக எங்களிடம் மன்னிப்பு கேட்குமாறும் நாங்கள் கோருகின்றோம். gaza விலே எங்களுடைய மக்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் படுகொலைகள், சித்திரவதைகள் மற்றும் அழிவுகள் தொடர்பாக எந்த விதமான விடயங்களும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த யுத்தமானது அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட யுத்தத்தை போன்றே குறித்த அறிக்கையானது முன்வைக்கப்பட்டுள்ளது. பல தசாப்தங்களாக எங்களுடைய மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முற்றுகையினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதலினாலும் பல்வேறுபட்ட சித்திரவதைகளையும் துன்பங்களையும் அனுபவித்து வந்துள்ளார்கள். பல தசாப்தங்களாக எங்களுடைய மக்கள் அனுபவித்து வந்த படுகொலைகளையும் சித்திரவதைகளையும் குறித்த அறிக்கையானது முழுமையாக நிராகரித்துள்ளது. உடனடியாக இந்த அறிக்கையினை திரும்ப பெற வேண்டும் என்றும் அதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினர் கடுமையான தொனியில் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு gaza வினுடைய யுத்தகலம் தொடர்பாக ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பிரதேசங்களில் படுகொலைகளும் அழிவுகளும் தொடர்கின்றன. தற்போது ஆக்கிரமிப்பினுடைய கொடூரமான தாக்குதலினால் gaza பகுதியினுடைய உட்கட்டமைப்பு முழுமையாக சிதைக்கப்பட்டுள்ளது. மேலும் gaza விலே தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த விடயங்களை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம். கைதிகளின் ஒப்பந்தத்திற்கான பைடனுடைய திட்டம் தோல்வியடைந்துள்ளது மற்றும் பைடனின் இந்த திட்டத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிராகரித்துள்ளது. அத்தோடு அமெரிக்காவினுடைய கொள்கைகளே மத்திய கிழக்கில் வன்முறைக்கு காரணமாக இருக்கின்றன.
இந்த போருக்கு பின்னால் இருக்கக்கூடியது அமெரிக்காவின் கொள்கைகள் தான். அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவளிப்பதை நிறுத்தினால் gaza வில் இரத்த களரி நிறுத்தப்பட்டுவிடும். ஆனால் அமெரிக்கா ஒருபொழுதும் இதனை செய்ய மாட்டார்கள் அல்லது அவர்களால் செய்யவும் முடியாது. உக்ரைனினுடைய நிலைமையைப் போலவே அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை வழங்குகின்றது. மேலும் அமெரிக்கா இந்த மோதலின் நேரடி உடந்தையாகவும் மாறியுள்ளது. எக்காரணம் கொண்டும் இஸ்ரேலின் தற்போதைய நடவடிக்கைகளை எங்களால் நியாயப்படுத்தவே முடியாது. பலஸ்தீனிய அரசை உருவாக்கும் யோசனையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தவும் முடியாது. எப்போதும் பலஸ்தீனியர்களை அவர்களுடைய தலைவிதியை தீர்மானிக்க வேண்டும். அவர்களை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதனை பலஸ்தீனியர்களை தீர்மானிக்க வேண்டும். அத்தோடு இஸ்ரேலிய மற்றும் பலஸ்தீனிய பணைய கைதிகளை முழுமையாக விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்திற்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் என்றும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் மிக முக்கியமான கருத்துக்களாகும். மேலும் இந்த கருத்துக்கள் வரவேற்கப்பட வேண்டிய கருத்துக்களாகும். இன்று அமெரிக்காவின் கொள்கைகளே மத்திய கிழக்கில் மிகப்பெரிய வன்முறையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கிலே ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்காகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பை வலுவடைய செய்வதற்காகவும் அமெரிக்கா கொண்டிருக்கக்கூடிய கொள்கையின் காரணமாகத்தான் மத்திய கிழக்கு பிராந்தியமே பற்றி எரிகின்றது. இதற்கமைவாகத்தான் பல தசாப்தங்களாக ஜியோனிஸ் ஆட்சியாளர்கள் மத்திய கிழக்கிலே வன்முறைகளை தூண்டி வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான முன்மொழிவு ஒன்று முன்வைக்கப்பட்டு அதிக வாக்குகள் மூலமாக அந்த முன்மொழிவானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. தனியான பலஸ்தீனிய அரசொன்றை அமைப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிர்காலத்திலே தீங்கினை ஏற்படுத்தும் என்பதனால் பலஸ்தீனிய அரசு உருவாக்கப்படுவதை தடை செய்வதற்கான முன்மொழிவை முன்வைக்கப்பட்டு தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் அதிக வாக்குகளினால் குறித்த முன்மொழிவானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக பலஸ்தீனிய அரசொன்றினை அமைக்கவே முடியாது. இருநாட்டு தீர்வொன்றினை ஏற்படுத்தி பலஸ்தீனிய அரசொன்றினை உருவாக்க முடியாது. பலஸ்தீனிய அரசொன்றை ஏற்படுத்துவதற்கான எந்த விதமான ஒப்பந்தங்களையும் நிபந்தனைகளையும் முன்வைக்கவும் முடியாது. சர்வதேச நாடுகள் ஒன்றிணைந்து ஐநாவின் பாதுகாப்பு சபையிலே பலஸ்தீனிய தனிநாட்டை அங்கீகரித்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக பலஸ்தீனிய தனிநாட்டினை உருவாக்க முடியாது. சர்வதேச விதிமுறைகளுக்கு அமைவாக பலஸ்தீனிய அரசு அங்கீகரிக்கப்பட்டாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக தனியான பலஸ்தீனிய அரசினை அங்கீகரிக்கவே முடியாது. எனவே இவ்வாறு இவற்றினை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாராளுமன்றத்தில் இந்த சட்டமானது அதிக வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இந்த நிலத்திலே ஒன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருக்க வேண்டும் அல்லது பலஸ்தீனிய அரசு இருக்க வேண்டும். இருநாட்டு தீர்வுக்கு அமைவாக கிழக்கு ஜெருசலத்தை தலைநகராக கொண்ட பலஸ்தீனிய தனி நாட்டையும் உருவாக்க முடியாது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த நிலத்திலிருந்து முழுமையாக வெளியேறும் வரை, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசு முழுமையாக வீழ்ச்சியடையும் வரை, ஒட்டுமொத்த நிலத்திருடர்களும் இந்த ஆக்கிரமிப்பிலிருந்து முழுமையாக வெளியேறும் வரை, ஒட்டுமொத்த ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களையும் பலஸ்தீனிய மக்கள் முழுமையாக மீட்டெடுக்கும் வரை, ஒரு முழுமையான பலஸ்தீனிய அரசை நிறுவும் வரை இந்த போரானது தொடரும் என்பது இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக விரட்டி அடிக்கப்பட்டு பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த நிலங்களையும் முழுமையாக மீட்டெடுத்தால் மாத்திரம்தான் பலஸ்தீனிய மக்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பது இதிலிருந்து தெளிவாக புலப்படுகின்றது.
எனவே இதற்கு பிறகு இருநாட்டு தீர்வை பற்றி பேசுவதில் எந்த பயனும் இல்லை. மேலும் கிழக்கு ஜெருசலத்தினை தலைநகராக கொண்ட பலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தயாராக இல்லை. இதற்கமைவாகவே பலஸ்தீனிய அரசொன்றை அங்கீகரிக்க முடியாது என்பதற்கான சட்ட மூலங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உருவாக்கியுள்ளது. எனவே இதற்கு பிறகு இருநாட்டு தீர்வை பற்றி பேசி எந்த பயனும் இல்லை. ஒன்று, இந்த நிலத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருக்க வேண்டும் அல்லது பலஸ்தீனிய தேசம் இருக்க வேண்டும். மேலும் பலஸ்தீனிய போராளிகளும் பல தசாப்தங்களாக இதைத்தான் எதிர்பார்த்தார்கள். இருநாட்டு தீர்வுக்கு பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் ஆதரிக்கவில்லை. தங்களுடைய சொந்த மண்ணிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேற வேண்டும் என்பதனையே பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் எதிர்பார்த்திருந்தார்கள். அத்தோடு சர்வதேச நாடுகளும் அடிமை நாடுகளும் ஒன்றிணைந்து இதற்கு பிறகு இருநாட்டு தீர்வொன்றை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்தாலும் அவற்றினால் எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இருநாட்டு தீர்வை ஏற்படுத்துவதற்கு கூட அடிமை நாடுகளுக்கு திராணி இல்லை. எனவே ஒரு பொழுதும் பலஸ்தீனிய தேசம் முழுமையாக உருவாக்கப்படுவதற்கான அழுத்தங்களையும் இவர்களால் வழங்க முடியாது. கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே 5300க்கும் அதிகமான இஸ்ரேலிய குடியேற்றங்களை அமைக்கப் போவதாக தெரிவித்திருந்தது. மேலும் இன்றைய தினம் குறித்த குடியேற்றங்களை அமைப்பதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளது. பலஸ்தீனிய மக்களுடைய நிலங்களை அபகரித்து அதிலே சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றங்களை அமைக்கப் போகின்றது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு அடிமை அரபு நாடுகள் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார்கள். ஏன் G7 நாடுகள் கூட இந்த கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த கண்டன அறிக்கைகளின் மூலமாக எதுவுமே நடைபெறப் போவதில்லை. எனவே ஒரு பொழுதும் இந்த அடிமை நாடுகளும் சர்வதேச நாடுகளும் ஜெருசலத்தை தலைநகராக கொண்ட பலஸ்தீனிய தேசத்தை உருவாக்க மாட்டார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக விரட்டி அடித்துவிட்டு பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய நிலங்களை மொத்தமாக மீட்டெடுப்பதுதான் இந்த பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாக அமையும் என்பதே தற்போதைய நிலைப்பாடாகும். மேலும் இவை தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் வெளியிடுங்கள். gaza விலே அமெரிக்காவினால் அமைக்கப்பட்டிருந்த துறைமுகத்தினை முழுமையாக அகற்றுவதாக அமெரிக்காவின் மத்திய கட்டளைத்தளம் இன்றைய தினம் தெரிவித்துள்ளது. குறித்த துறைமுகத்தின் மூலமாக gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் நாங்கள் வெற்றிகரமாக மேற்கொண்டிருந்தோம். தற்போது இந்த பணிகள் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருப்பதனால் நாங்கள் இந்த துறைமுகத்தினை முழுமையாக நீக்குகின்றோம் என்றும் அமெரிக்காவுடைய மத்திய கட்டளைத்தளம் தெரிவித்துள்ளது. உண்மையிலேயே குறித்த துறைமுகம் அமைக்கப்பட்டு 10க்கும் குறைவான நாட்களில் மாத்திரமே பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் வழங்கப்பட்டன. சிறிய கப்பல்கள் மூலமாக கொண்டுவரப்பட்ட குறைந்த அளவிலான உணவுப் பொருட்கள் மாத்திரமே குறித்த துறைமுகத்தின் மூலமாக பலஸ்தீனிய மக்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தன. அத்தோடு அமெரிக்காவினால் அமைக்கப்பட்ட இந்த துறைமுகமானது நெட்சரின் மேற்கு பிரதேசத்திலேயே அமைக்கப்பட்டிருந்தது. இதனால் நெட்சரின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் அமெரிக்க துறைமுகத்திற்கு அருகாமையில் மிகப்பெரிய கட்டளை தளம் ஒன்றினை உருவாக்குவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தது. ஆனால் தற்போது அமெரிக்க துறைமுகம் முழுமையாக மூடப்பட்டிருப்பதனால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு பாதுகாப்பற்ற நிலைமையை உணர்வதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதே நேரம் தற்போது பலஸ்தீனிய போராளிகளும் நெட்சரின் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து குறித்த வரைபடத்தில் இலக்கம் 1, 2, 3 மற்றும் 4 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கட்டளை தளங்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
மேலும் இன்றைய தினம் மிக முக்கியமான தளபதி ஒருவர் ரஃபாவின் தெற்கு பிரதேசத்தினுடைய கல்லறைகளை முத்தமிட்டுள்ளார். 2014ஆம் ஆண்டு gaza விலே நடைபெற்ற போரின் போது ரிஃபேம் படைப்பிரிவினுடைய தளபதி மேஜர் ஜெனரல் ரோய் லாரி என்பவர் படுகாயமடைந்திருந்தார். இவ்வாறு 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற போரிலே தப்பிய படை தளபதி இன்றைய தினம் ரஃபாவின் தெற்கு பிரதேசத்தில் கல்லறைகளை முத்தமிட்டுள்ளார். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 121வது படைப்பிரிவினுடைய துணை தளபதியும் ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலே கல்லறைகளை முத்தமிட்டுள்ளார். அத்தோடு இன்று மாலை ரஃபாவின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 121வது படைப்பிரிவினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக திரும்ப பெறுவதாகவும் அறிவித்துள்ளது. இப்படியான நிலைமையில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் யப்னாவின் தெற்கு பிரதேசத்திலே 3 தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே 2 கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜே ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்திலே 2 மெர்காவா போர் தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் தாலல் சுல்தானின் மேற்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தின் மேற்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான ஸ்னைப்பர் தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து அபு அலி முஸ்தபா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து டனூர் பிரதேசத்திலே கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கெரில்லா போர் முறை மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இதற்கமைவாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 6 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.